தமிழகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் விழா உற்சாகமாக கொண்டாடினர். அந்த வகையில் nagapattinam மாவட்டம் வேளாங்கண்ணியில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி பேராலயம் முன் வேளாங்கண்ணி உதவிக்கரங்கள் அமைப்பு சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஜாதி மத பேதமின்றி மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா நடைபெற்றது. விழாவில் வேளாங்கண்ணி பேராலய பங்குத்தந்தை அற்புதராஜ், இஸ்லாமியர் நற்பணி மன்றம் சார்பில் ஜமாத் ஜகபர் சாதிக், இந்து சார்பில் வேளாங்கண்ணி ரஜதகிரீஸ்வரர் ஆலய குருக்கள் நீலகண்டன் உள்ளிட்ட மும்மதங்களை சேர்ந்த அவர்கள் மத முறைப்படி ஜெபம் மந்திரம் ஓதி தொழுகை நடத்தி கேக் வெட்டி வேளாங்கண்ணி பேராலயத்தை சுற்றியுள்ள ஏழை எளிய ஆதரவற்ற முதியோர்களுக்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு சிக்கன் பிரியாணி, கேக், தண்ணீர் பாட்டில், வாழைப்பழம் வழங்கி மத நல்லிணக்க விழாவாக கொண்டாடப்பட்டது. நாகையில் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி நடைபெற்ற கிறிஸ்துமஸ் விழா நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
கிறிஸ்துமஸ் விழாவை முன்னிட்டு வேளாங்கண்ணியிலே ஒரு மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி, அதாவது கிறிஸ்தவ பாதிரியார் எங்களுடைய பங்குத்தந்தை மற்றும் வேளாங்கண்ணி ரஜதகிரீஸ்வரர் ஆலய குருக்கள் அருட்திரு நீலகண்ட குருக்கள் மற்றும் ஒரு இஸ்லாமிய பெரியவர், இவங்கள் முன்னிலையில் வந்து மத நல்லிணக்க நல்லிணக்கத்தை வரு வலியுறுத்தி கேக்கு வெட்டி கொண்டாடி அவரவர்களுடைய சமய மார்க்கத்தின்படி அவரவர்களுடைய நம்பிக்கையின்படி ஜெபம் செய்து இன்று உதவிக்கரங்கள் சார்பில் ஒரு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் நாங்கள் வழங்கி கொண்டு வருகிறோம். இந்த நிகழ்வில் வேளாங்கண்ணியில் உள்ள பொதுமக்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். அவர்களோடு சேர்ந்து இஸ்லாமிய நற்பணி மன்றம் மற்றும் வேளாங்கண்ணி அரிமா சங்கம், வேளாங்கண்ணி ரோட்டரி சங்கம் எல்லோரும் இணைந்து இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பாக இன்று அன்னதானம் நடைபெற்று வந்து வருகிறது. மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி இந்த கிறிஸ்துமஸ் விழாவின் போது சுமார் ஒரு ஆயிரம் பேருக்கு சிறப்பு அன்னதானம் நாங்கள் உதவிக்கரங்கள் சார்பிலே வழங்கி கொண்டிருக்கிறோம். இன்று கிறிஸ்துமஸ் விழாவை முன்னிட்டு வேளாங்கண்ணியிலே ஒரு மத நல்லிணக்கத்தை வரு வலியுறுத்தி நம்முடைய பேராலய பங்கு தந்தை, அப்புறம் வேளாங்கண்ணி ரஜத நீலகண்ட குருக்கள், அப்புறம் இஸ்லாமிய பெரியவர் ஒருவர், இவங்க மூணு பேரும் முன்னிலையில் வச்சு கேக்கு வெட்டி இனிப்பு ஊட்டி அவங்களுடைய சமய மார்க்கத்தின் வழிபாடு செய்து இன்று சுமார் ஒரு ஆயிரம் பேருக்கு நாங்கள் அன்னதானம் வழங்குகிறோம். உதவிக்கரங்கள் சார்பாக இந்த பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இதற்கு வேளாங்கண்ணியை சேர்ந்த எல்லா பொதுமக்களும் எங்களோடு இருந்து ஆதரவளித்து எங்களுக்கு வழிநடத்துகிறார்கள்.